இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தேவை ஒன்று. எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்கணும்னு நினைப்போம். நம்ம ஒரு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். என்னுடைய அண்ணன் தம்பி என்னை பாதுகாக்கிறது போல, தாய் தன் குழந்தையை பாதுகாக்கிறது போல இந்த பிரபஞ்சம் நம்மை பாதுகாத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது இந்த நம்பர்ஸ் நம்ம எழுதி அந்த சர்க்கிளில் இது பண்ணி அது வந்து நடைமுறைப்படுத்தும் போது மேம் எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, Miracles with Sri YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani ma'am அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பயுமே நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு நம்மளோட சேனல் மூலியமாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வர்றது எல்லாமே இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்பர்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு நிறையாவும் பயனுள்ள தகவல்கள் நிறையாவும் செஞ்சு வந்துட்டுருக்கு. அதில் வந்து பயன்பெற்றவர்கள் நிறைய உங்களுடைய கமெண்ட்ஸில் பார்க்குறப்ப தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தேவை ஒன்று. எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்கணும்னு நினைப்போம். நம்ம ஒரு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆமாம் இருக்க பயமேங்கிற ஒரு விளம்பரத்தில் வர ப்ரொடெக்ஷன் மாதிரி நம்ம எல்லாருக்குமே நம்ம ஒரு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் செஞ்சு அவங்க திரும்பி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நல்லபடியாக போகணும், ஆட்டோவில் போய் நல்லபடியாக இறங்கி வரணும், இல்லை சைக்கிள் ஓட்டி பழகிட்டாங்கன்னா சைக்கிளில் போய் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிம்போம். இன்ன வரைக்குமே நம்ம எவ்வளோ தான் பெரியவங்களை வளர்ந்துருந்தாலும் நம்ம வீட்டை விட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறப்ப அம்மா என்ன சொல்லிடுவாங்க, இப்போ போனேங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, வீட்டுக்கு போயிட்டு ரீசார்ஜ்னு ஒருத்தர் மெசேஜ் போடு. அது எல்லாருக்குமே அந்த ஒரு உணர்வு. இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, அதுமாதிரி டிரான்ஸ்போர்ட்டு பயங்கரமான வளர்ச்சியில் வந்துருச்சு, எல்லாமே வந்து அட்வான்டேஜில் வந்துருச்சா இருந்திருந்தாலுமே இந்த ஒரு பாதுகாப்பு நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட உறவினர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வளையத்துக்குள்ளே இருக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணத்தில் தான் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அது சிறுவர் வந்து பெரியவர் வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ இந்த நம்பர்ஸ் மேம் எழுதியிருக்காங்க. இந்த பாதுகாப்புக்கும் இந்த நம்பருக்கு என்ன சம்மந்தம்? எப்பயுமே அவங்க வந்து ஒவ்வொரு நம்பர்ஸும் சொல்லி தரப்ப அதில் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த நம்பர்ஸ்லாம் நம்மளுக்கு எந்த வகையில் பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்குது, அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், யூனிவர்ஸ் வந்து நம்ம எப்படி கேட்கணும், கேட்டு எப்படி பெறணும், பெற்றதை நான் எடுத்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கிற விஷயங்கள் நிறைய வீடியோஸ் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். புதுசாக வந்திருக்க நேயர் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லும் பாருங்கள் வீடியோஸை. மேம், இப்போ இந்த ப்ரொடக்ஷன் போட்டு இந்த நம்பர்லாம் எழுதியிருக்கிறீங்க, இந்த நம்பரை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும், எதேமாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணணும், இதனால் என்ன மாதிரி பயன்லாம் இருக்குங்கிறத நேரில் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடெக்ஷன் அப்படின்றது சொல்லிடுறோம்.
ம்,
ஸோ ஒரு ஒரு வார்த்தையில் ப்ரொடெக்ஷன் சொன்னாலும் அது நமக்கு உள்ளுணர்வு வந்து எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
உண்மைதான்,
குழந்தைங்க ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க, வெளியில் போயிட்டு வராங்க அப்படின்னா பத்திரமா போயிட்டு வராங்களா, வீட்டுக்கு வர வரைக்கும் ஒரு ப பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பதப்பதப்பு மனசில் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
உண்மையிலேயே.
இப்போ அதே நம்ம வந்து இப்போ ரேக்கி கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ரேக்கி ரேக்கி சேனலுக்கு தனியாக ஒரு ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சொல்லி தந்திருக்கோம். இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் வந்து, ஏன்னா இது வந்து டே டு டே லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
இப்போ நம்ம எப்படி மணிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் சொல்கிறோமோ அதே மாதிரி ப்ரொடெக்ஷன் வந்து அன்றாட லைஃப்பில் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் இருந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்குமோ இல்லை வீட்டில் இருக்கும்போதே கூட நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் மாறி மாறி தான் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கும் நம்மளுடைய எண்ண அர அலவரிசைகளுக்கும் வந்துட்டு நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம எதை நம்ம ம மனசுக்குள்ளே பயம்னு சொல்லி போடுறோமோ அந்த பயம் வந்து வேறு விதத்தில் வந்து வெளியில் எப்படி வேணாலும் அது வந்து நடக்கிறதுக்கான சுச்சுவேஷனை கொண்டுட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வராமல் நம்ம எப்பயுமே பாதுகாப்பாக ப்ரொடெக்ஷனாக இருக்கணும்னா நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை நம்ம சொல்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்.
ம்
ஸோ இப்போ என்னுடைய ரேக்கி சேனல்ஸ், என்னோடய ரேக்கி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னென்னா நம்ம அதுக்கு நம்ம இனிஷியேஷன்லாம் பண்ணி அவங்களுக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பண்ணி சக்கராஸ்லாம் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும் நம்ம சொல்லி தந்திருப்போம்.
ம்
ஸோ அதைப்படி ஃபாலோ பண்ணும்போது நிறைய பேர் இதை வந்து நல்லா இதை யூஸ் பண்ணி நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இது எனக்கு ரேக்கி இன்னும் தெரியல, ஆனால் இது வேணும் இமீடியட்டாக நம்ம எப்படி ப்ரொடெக்ஷன் நம்ம பண்ணிக்கிறது அப்படின்றப்ப இந்த மாதிரியான நம்பர்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நம்பர்ஸ் என்ன பார்த்துருக்கோம், எயிட் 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 இல்லைன்னா ட்ரிபிள் எயிட் சொல்லுவோம், three four four five two nine six eight four. So இந்த நம்பர்ஸ்லாம் என்ன குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன்றதை வந்து குறிக்குது. நம்ம யூஸ்வலாக சொல்கிற மாதிரி ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்புறம் வந்து இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து ஒரு சீக்வன்ஸில் நம்ம எழுதும் போது இந்த நம்பர்ஸ்க்கான விஷயம் வந்து ப்ரொடெக்ஷன்ற ஒரு ஃப்ரீக்வன்சியை வந்து அதிகரித்து கொடுக்குது. ஸோ அப்போ அந்த ஃப்ரீக்வன்சியை நம்மளும் வந்து எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ண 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 நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு பயம் வந்து நம்மளை விட்டு விலகி போய் நமக்கு ஒரு பாதுகாப்பு வந்து நமக்கும் மீறி ஒரு பிரபஞ்சத்துக்கிட்டேருந்தே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
நிச்சயமா.
அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு அப்படின்னே சொல்லுவோம். நம்ம வீட்டை சுற்றி நம்ம ப்ரொடெக்ஷன் ஷீல்டு போடுறது, நம்மளை சுற்றி ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு போடுகிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஷீல்டு வந்து நமக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுக்கும். அப்போ அந்த ஷீல்டுக்குள்ளே இருக்கிறோன்ற ஒரு நம்பிக்கையே என்ன பண்ணும், நமக்கு வந்து எது சார்ந்த ஒரு பயன்றதே இருக்காது. ஸோ அப்போ இந்த இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம வந்து சொல்லித்தர மெத்தட்ஸ் வழியாக இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு, இது நமக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஃபேமிலியில் வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு அது ஞாபகம் இல்லைன்னா நம்ம அவங்களுக்கு நினச்சும் நம்ம அது மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம மற்றவங்களுக்கும் நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது ஒரு பஸ்ஸில் ஆகட்டும், இல்லை ட்ரெயினில், இல்லை ஃப்ளைட்டில் எங்கே இது பண்ணாலும் ஒரு நம்ம ஏறினோடனே அந்த ஒரு பர் ப்ரொடெக்ஷன் சர்க்கிள் ஒரு ஷீல்டு வந்து நம்ம அங்கே போட்டுக்கும் போது எல்லாருக்குமே வந்து அந்த பாதுகாப்பு கிடைக்க செய்யும்.
ம் நிச்சயமாக. ஏன்னா இன்னைக்கு நிறைய படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண் குழந்தை வெளில போயிட்டு வந்தால் நீ வீட்டுக்கு வர்றதுக்கு நான் வயிற்றுல நெருப்பு கட்டிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற டைலாக் வரும். உண்மைதான். இன்ன வரைக்குமே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சாலும் நேராக வீட்டுக்கு வர மாட்டியா, மணி என்னாச்சு, எவ்வளோ நேரம் கழிச்சு வர, ஒரு பொண்ணு பிள்ளை நீ இவ்வளோ நேரம் வரணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுவாங்க. ஏன்னா பெண்ணுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம எவ்வளோ தான் சமுதாயத்தில் வந்து நம்ம பாதுகாப்பு வந்துருச்சு, கவர்மெண்ட் எவ்வளோ அவேர்னஸ் பண்ணியிருக்கு, நிறைய அவங்களும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய விஷயங்கள் அவங்களுமே வந்து தற்காப்பு கொள்வதற்கான விஷயங்கள் நிறைய கற்றுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் நம்ம மனசில் ஒரு பெற்றவங்க மனசில் ஒரு அச்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பெண் குழந்தை தனியாக அனுப்பக்கூடாது, இங்கே விட்டு போகக்கூடாது, விட்டு போகக்கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நம்பர்ஸ் உதவுமா மேம்?
ஆமாம், அதான் அவங்க வந்து இந்த மாதிரி எழுதி அந்த டெக்னிக்ஸ் நம்ம சொல்கிறபடி அவங்க ஃபாலோ பண்ணிக்கும் போதும் அந்த வைப்ரேஷன் தான்.
ம்
நம்ம எப்படி சொல்கிறோம், உங்களுடைய வைப்ரேஷன் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த பயன்ற உணர்வுடைய வை வைப்ரேஷன் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அதை அதிகமாக வச்சுக்கிட்டு இது நமக்கு கிடைக்கலையே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது இல்லையா? அந்த ஃப்ரீக்குவென்சியை வந்து நம்ம குறைச்சிட்டு இதுக்கு பாசிட்டிவிட்டிக்கான வைப்ரேஷன் நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பான ஒரு வட்டத்தில் இருக்கிறோம். நமக்கு ஒரு கம்யூனிட்டி பாதுகாப்பாக இருக்குது, நமக்கு சுற்றி இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்காங்க. அந்த அலவரிசையே வந்து அதிகப்பட்டு அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ நம்ம எந்த இதுலேயும் எந்த சூழலுமே வந்து ஒரு பாதுகாப்பு தான் நம்ம சுற்றி இருக்குன்றதுக்கு நமக்கே தெள்ளந்தெளிவாக அந்த சுச்சுவேஷன்ஸே நமக்கு ஹெல்ப் பண்ணும் காட்டுறதுல.
உண்மைதான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு நைட்டில் வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவோம், இந்துஸாக இருந்தால் திருநீர் எடுத்து நெட்டில் விட்டுக்குவோம். ஏன்னா நம்ம கூட கடவுள் இருக்காருன்னு ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு.
ம்.
அது கிறிஸ்டினாக இருந்ததுன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா சைல்டுஹுட்லாம் பண்ணியிருக்கேன், நிறையாவே ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் படுக்கும்போது நாலு பக்கமும் கிராஸ் பண்ணிவிட்டு நானே படுத்துருந்துருக்கிறேன். ஏன்னா ஒரு சிலுவை போட்டு படுத்தோம்னா நம்மளுக்கு ஏசு ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பார். ஏன்னா நான் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் தான் படித்ததுனால அந்த ஒரு ஞாபகம் எனக்கு இருக்குது. அப்போ நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நம்மளே உருவாக்கிக்கிறங்கிறது சிறு வயசுலேருந்தே நம்மளுக்கு இருக்கிறனால இந்த மாதிரி நம்பர்ஸ் அந்த சர்க்கிள் சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து அந்த சர்க்கிள்ஸில் அந்த நம்பர்ஸ்லாம் எழுதி வைக்கிறப்ப பிரபஞ்சத்தினுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு இருக்குது, தெய்வத்தோட அனுகிரகம் எப்படி நம்மளுக்கு இருக்குன்னு சொல்கிறோமோ அதுவே இந்த பிரபஞ்சமும் நம்மளை வந்து பாதுகாத்துட்டு இருக்கு. நம்ம சேஃப்டியாக ஒரு சூழ்நிலை இருக்கும், நம்ம இதை பற்றி அச்சப்பட வேண்டியது. ஏன்னா ஃபஸ்ட்டு மைண்ட் வந்து தெளிவாக இருக்கணும். அந்த மன நிலையை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. நான் பாதுகாப்பாக இருக்கேன், நல்லபடியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஏற்கனவே ஒரு கதை நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஒரு இருட்டுக்குள்ளே ஒருத்தன் போயிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது முதல்ல நைட்டு க கதை கேட்டிருப்பாங்க. எப்படின்னா இந்த காட்டுக்குள்ளே போகிறப்ப அங்கே ஒரு ரத்த காட்டேரி இருக்குது, அது போயிட்டு இருக்கப்ப பின்னாடி பிடிச்சி இழுத்துரும், அப்போ இழுத்துட்டாங்கன்னா திரும்பி பார்த்துட்டாலே நம்ம இறந்துருவோம் அப்படின்னு ஒரு மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க.
இவன் வந்து அந்த நைட்டில் ஒரு நாள் ஏதோ எங்கேயோ போயிட்டு வரப்ப இருட்டாயிரும். போயிட்டு இருக்கும் போது அவங்க சட்டோ ஏதோ துணியாக பின்னாடி மாட்டிக்கும். அவன் அந்த கதை தான் அவன் ஞாபகத்துல இருக்கும். என்றோ ஒரு நாள் க கேட்ட கதை வந்து ஞாபகத்துக்கு வந்து, ஐயோ நம்ம பின்னாடி ரத்த காட்டேரி மாட்டிருச்சு, ரத்த காட்டேரி பிடிச்சி நம்ம இழுத்துருச்சு, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பயத்துலேயே அந்த பயமே இதாயிரும். கடைசியில் பார்த்தா ஒரு முள்ளு செடி வந்து அவங்களோட துணியில் மாட்டிருக்கும்.
சரி.
அதை இழுத்து எடுத்து பார்க்கறது பயந்துக்கிட்டு உயிரை விட்ட மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம மனநிலை எப்படி இருக்குங்கிறது தான் பொறுத்து தான் எல்லாமே. நான் நான் சேஃப்டியாக இருக்கேன், நான் ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்கேன், பிரபஞ்சம் என்னை வந்து பாதுகாத்துட்டு இருக்கேன், என்னுடைய பெற்றோர்கள் என்னை பாதுகாக்கிறது போல, என்னுடைய அண்ணன் தம்பி என்னை பாதுகாக்கிறது போல, தாய் தன் குழந்தையை பாதுகாக்கிறது போல இந்த பிரபஞ்சம் நம்மை பாதுகாத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது இந்த நம்பர்ஸ் நம்ம எழுதி அந்த சர்க்கிளில் இது பண்ணி இதை வந்து நடைமுறைப்படுத்தும் போது மேம் எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும் ஒரு விஷயத்தை. நான் இன்னைக்கு செஞ்சுட்டு எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா முடியாது. அப்புறம் அம்மா மேலே இருந்த மாதிரி தான் ஓடிட்டே இருக்கணும். அந்த குழந்தை அம்மா விட்டுட்டு போயிடுவாங்க, அந்த குழந்தை ஓடியாருன்னு பார்த்தீங்களா? ஏன் விட்டு வந்தீங்கன்னா, அம்மா நீ வந்து பாதுகாப்பாக இருக்கிறத ஃபஸ்ட்டு நீ உணரணும். இந்த சமுதாயத்தில் எப்படியாப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் எதிர்கொள்ளுங்கிற தைரியம் உனக்கு வரணும், உன் மனதில் வரணும்னா நான் விட்டுட்டு வந்தேன். உடனே அந்த பிள்ளை போய் கராத்தே கிளாஸ்லாம் போவோம். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, விளம்பரம்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாமே மைண்டு இதை வச்சு தான் அங்கே விளம்பரம் எடுக்கிறது. நம்ம எல்லா விளம்பரத்துலையும் ஒரு ஒரு மெசேஜ் இருக்கும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்கிறது தான், ஒரு ஒரு விளம்பரத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு மெசேஜ் வச்சு புதுசு வச்சுருப்பாங்க. அது நம்ம மேலோட்டம் பார்த்துட்டு போயிடுறோம். அதுக்குள்ளே தான் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நான் இருக்கேன், நாம் இருக்கோம். அதுமாதிரி ட்ராவல்ஸாக இருக்கட்டும், ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு டூ வீலராக இருக்கட்டும், நீங்கள் அதெல்லாம் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஒரு மெசேஜ் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி தான் இந்த நம்பர்ஸ் எல்லாமே. ஒரு triple eight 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 three four four five two nine six eight four இந்த நம்பர்ஸை வந்து நம்ம ஒரு சர்க்கிள் எப்பயும் மேடம் சொல்லுவாங்களே, ஒரு வளையத்தை எழுதி அந்த வளையத்துக்கு ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதுக்கு நீங்களே ஒரு சக்தி வடிவம் கொடுத்து இந்த நம்பர்ஸை எழுதி நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறப்ப நம்மளுக்கு பாதுகாப்பாக பிரபஞ்சம் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. நம்ம வந்து குழந்தைங்க எப்பயுமே ஒரு அம்மா கையை பிடிச்சி ஒரு தைரியமாக நடந்து போவாங்க தெரியுங்களா? பார்த்துருக்கீங்களா? சின்ன பையனாக இருப்பான், அம்மா கையை அப்பா கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக போயிட்டுருப்பான். ஒரு சுட்டித்தனமாகவும் இருக்கும், ஒரு தைரியமாக போயிட்டுருப்பான். அது தனியாக போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி திரும்பி திரும்பி பார்க்க சுற்றி பார்க்கறது ஒரு பயந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த ஃபீல் வந்து இந்த நல்லா எழுதுகிறப்ப நம்மளுக்கு வரும்னு மேம் சொல்கிறாங்க. மேம் இந்த மெத்தட்லாம் நிறைய சொல்லி தருவீங்க இல்லையா, அதுவும் நம்மளுடைய நேயர்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். ஸோ இப்போ இதில் எப்படி மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம்னா, நீங்கள் வந்து ஒரு வாட்ரு பாட்டிலை வந்து ஃபில் பண்ணி வாட்டர் ஆக்டிவேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு ஒரு ஒயிட் ஷீட்டில் வந்து இந்த நம்பர்ஸ் வந்து எழுதிக்கலாம்.
ம்
ஸோ இதே சீக்வன்ஸில் தான் எழுதணும், நம்ம மாற்றி மாற்றி எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம சொல்லியிருக்க மாதிரி எயிட் எயிட் எயிட்டுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, த்ரீ ஃபோர் ஃபோருக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி, ஃபைவ் டூ நைனுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, சிக்ஸ் எயிட் ஃபோருக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. ஸோ அதனால் இந்த சீக்வன்ஸ்லேயே எழுதிட்டு இதை வந்து சர்க்கிளாக நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வாட்டர் பாட்டிலை நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் த்ரீ ஃபிங்கர்ஸ் வந்து நீங்கள் மேலே வச்சு நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் பாதுகாப்பாக இருக்கேன், என் குடும்பத்தார் பாதுகாப்பாக இருக்காங்க, என் குழந்தைங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்காங்க, நீங்கள் அந்த மாதிரியான எனர்ஜியை வந்து அதுக்கு சென்ட் பண்ணலாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நீங்கள் நீங்களே குடிச்சிக்கலாம், நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து குடிக்க கொடுக்கலாம்.
ம்
அதுமாதிரி வீட்லேயும் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணும்போது உங்களோட வீட்டு சூழலும் வந்து பாதுகாப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரியான வாட்டர் இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணும்.
சூப்பர்.
ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக இப்போ அந்த வாட்டர் பாட்டிலே நீங்கள் கூட அந்த பேப்பர் வேறு ஏதாவது ஒரு சின்ன பேப்பரில் எழுதிட்டு கூட அந்த வாட்டர் பாட்டில் சுற்றியும் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுவும் வந்து உங்களுக்கு கண்டினியூ எனர்ஜி வந்து கொடுத்துட்டே இருக்கும் அந்த தண்ணிக்கு. அடுத்ததாக நீங்கள் இப்போ வந்து ஆகாய தத்துவத்தின்படியே நம்ம வந்து பலூன்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த நம்பர்ஸ் எழுதிட்டு சர்க்கிள் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து காற்றுல வந்து நீங்கள் பறக்க விடலாம்.
ம்
ஸோ அதுவும் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன சிக்னல் பண்ணுறீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் குடும்பத்தாரோட நானும் சரி எல்லாரும் சரி ப்ரொடெக்டடாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிக்னல் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி காற்றுல வந்து அது வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இலைகளில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு குரோட்டன்ஸ் செடியில் அந்த மாதிரி இதில் இலைகளை நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ வீட்டு ஒரு சூழலும் வந்து உங்களுக்கு ப்ரொடெக்டடாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பூமியோடைய தத்துவத்துக்கு நீங்கள் பூமிக்குள்ளே வந்து இந்த மாதிரி பேப்பரில் எழுதி ஒரு கண்ணாடி இதை வச்சுட்டு அதை நீங்கள் டேக் பண்ணிவிட்டு நீங்கள் பூமிக்குள்ளே புதைச்சி வச்சுக்கலாம். சரி, அதே நெருப்பு இதுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, விளக்கேற்றுற பழக்கம் இருக்கிறவங்க இல்லை கேண்டில் வந்து வச்சு கூட யூஸ் பண்ணி கூட இதை பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு அது மேலே ஒரு விளக்கோ இல்லை கேண்டிலோ வச்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பஞ்சபூத தத்துவத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருந்துகிட்டே. இப்போ திடீர்னு வந்து ஒரு இடத்துல போகிறோம், இங்கேயோ ஒரு தங்குறோம், அது எனக்கு நமக்கு தெரியாத இடமா இருக்குது, அப்போல்லாம் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ இந்த பெல்லோ மெத்தடும் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இந்த பேப்பரில் எழுதிட்டு இது எனர்ஜி ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஒரு கண் உங்களுடைய தலைக்கணிக்கு அடியில் வச்சுக்கலாம்.
ம் சூப்பர்
நான் ப்ரொடெக்டடாக இருக்கேன், என்னை வந்து பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒரு ஒரு பெரிய ஷீல்டாக வந்து அது வந்து பாதுகாப்பாக இருக்குன்றது உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஆழமாக அதை நினச்சி நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ அப்போ தான் அதோடைய பலன்களும் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக காட்டும்.
Super ma'am. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே தண்ணி வீட்டில் இருக்குது, தீபம் இருக்குது, ஒரு பலூன் வாங்கி நம்ம இது பண்ணிடலாம். ஆனாலும் இப்போ நான் வந்து ஒரு செடியில் கொடியில் எழுதுனா நான் எங்கே மேம் போகிறது? நான் வந்து இன்னும் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், நானே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃப்ளோரில் செவன் ஃப்ளோரில் இருக்கேன் அப்படின்னா வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோட்டன்ஸோ ஒரு அழகு செடியோ ஏதோ ரோஸு ஏதோ ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அதுலலாம் நீங்கள் எழுதலாம். சரி, அதே மாதிரி தான் அந்த பூத்தொட்டி கடியில் இருக்க மண். இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வீட்டில் ஒரு தோட்டம் இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி ஒரு தோட்டம் வச்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதுமாதிரி சிட்டி லைஃப்பில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூத்தொட்டியில் இருக்க மண்ணுக்குள்ளேயே நீங்கள் எழுதி பூமி தத்துவத்தை நீங்கள் வந்து அதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். பில்லோ மெத்தட் சொல்லியிருக்காங்க, தலகாணி, அந்த தலகாணியில் எழுதி வச்சிங்கனாலே செட்டு இருக்கும். தூங்கும் போதே நம்ம சாமி கும்பிட்டு தான் தூங்குவோம், நல்லபடியாக தூங்கணும், நல்லபடியாக எந்திரிச்சு வரங்கிறத எல்லாரும் சாமி கும்பிட்டு தான் சொல்லுவோம், நன்றி சொல்லிட்டு தான் தூங்குவோம். இப்போ அதுவும் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குங்கிறது, நல்ல லைஃப் உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான வளையத்தில் இருக்குங்கிறது நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்தும். இதேமாதிரி விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்காங்க நம்மளோட சேனலில். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எப்படி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கோமோ அதேமாரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே நம்மளோட சேனலை பற்றி நம்ம வந்து Miracles with Sree YouTube channel மூலிமா கலைவாணி மேம் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எளிதாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேஷன் சர்க்கிளில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்மளோட சேனலை வந்து பாருங்கள்.
நீங்கள் வந்து இதை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, தேங்க்ஸ்ங்கிற ஒரு வார்த்தையில் இது பண்ணுறீங்க. இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ் ஆச்சுங்கிறத நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் பண்ணும்போது தான் புதுசாக ஒரு வியூவர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு புரியும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அது எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே இது மாதிரி நம்பர்ஸ் மூலிமா நம்மளுக்கு மேம் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து கண்டினியூஸாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு அதோடைய ரிசல்ட் நல்லபடியாக வரும். இதே போன்று நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER Kalaivani மேமுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.